அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஆவணமற்ற குடியேறிகளுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஈஸியான ஒரு வழியும் சொல்லியிருக்காங்க. அங்கிருந்து கிளம்புறதுக்காக, அங்கிருந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஈஸியான வழியும் ஒரு ஆஃபரும் கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் என்ன, திடீர்னு இந்த எச்சரிக்கைக்கு என்ன காரணம், இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவில இருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேறிகள், ஆவணமில்லாத குடியேறிகள் எல்லாருமே வந்து வெளியேற்றத்துக்கான நிறைய நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சோ அந்த வகையில இந்தியாவில இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் அங்க அமெரிக்காவில இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க உடனடியா அமெரிக்காவை விட்டு வெளியேறணும், இல்ல அப்படின்னா கடுமையான சவால்களை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஆஃபரும் வெளியிட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு எச்சரிக்கையை இப்போ திடீர்னு வெளியிட்டு இருக்காங்க. இந்த எச்சரிக்கை மட்டும் இல்லாம நான் ஒரு ஆஃபர் விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னேன். சோ அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே அமெரிக்காவில இருந்து இந்தியர்கள் மட்டும் கிடையாது, வேற எந்த வெளிநாட்டை சேர்ந்தவங்க சுயமா வெளியேறணும் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு cbp home அப்படின்னு சொல்லக்கூடிய வசதியும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. மேலும் அவங்களுடைய பயண செலவுக்கு ஏற்பட என்னென்ன செலவுகள்லாம் இருக்கோ அவங்களுக்கான மொத்த ஏற்பாடுகளும் அமெரிக்க அரசாங்கமே பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. மேலும் அவங்களுக்கான பண உதவி கூட செய்யறதுக்கு தயாரா இருக்கு அப்படின்றதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சோ அந்த வகையில இப்போ ஒரு அபிஷியலா இங்க இந்தியாவில இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஆவணமற்ற குடியேறிகள், சட்டவிரோத குடியேறிகள் நீங்களே வெளியேறுறது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். நீங்க வெளியேறணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அமெரிக்காவில இருக்கக்கூடிய அந்த cbp home அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆப் பயன்படுத்தி நீங்க வெளியேறலாம். அப்படி வெளியேறுற பட்சத்துல உங்களுக்கு $1000 வரலுமே வந்துட்டு உங்களுக்கு பண உதவி தொகை கிடைக்கும். நீங்க வந்து அதை வச்சு யூஸ் பண்ணி வெளியே வந்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு டிக்கெட் முன்பதிவா இருக்கட்டும், இல்ல அதுக்கான ஒரு பயண செலவுகளா இருக்கட்டும், அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே அமெரிக்காவில இப்போ உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நீங்க உடனடியா வெளியே வந்துருங்க. மேலும் அது கூடவே உங்களுக்கு இந்த $1000 வரலுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சோ நீங்க வந்து அங்க வெளியேறணும்னு முயற்சி பண்றவங்க, வெளியேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனடியா இந்த cbp home ஆப்ல வந்துட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வெளியே போகணும் அப்படின்றத வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கான அடுத்தடுத்த அப்டேட் கிடைக்கும். மேலும் அது ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா 20 நாட்களுக்குள்ள நீங்க அங்க இருந்து கிளம்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. மேலும் இந்த ஒரு $1000 வரலுமே கிடைக்குது அப்படின்றது அதையுமே வந்து ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் யார் யாருக்கு தகுதி உடையவரா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆவணம் இல்லாம சட்டவிரோதமா குடியேறி இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல, அவங்க எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்ல அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு இந்த ஒரு ஆப் மூலியமா வந்துட்டு இந்த சலுகைகள் கிடைக்கும். மேலும் $1000 வரலும் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இன்னொரு ஆப்ஷன் என்னவா இருக்கு, ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அதுல ஒரு இது இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க அமெரிக்காவில இருக்கக்கூடியவங்களுடைய விசா வந்து அதோடைய பீரியட் முடிய போகுது, ரொம்ப எண்ட் ஸ்டேஜ்ல இருக்காங்க, இல்ல முடிஞ்சிருச்சு, அவங்களுடைய விசா வந்து காலாவதி ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுமே இந்த cbp home அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப் மூலியமா ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க இந்தியாவுக்கே வந்து ரொம்ப சேஃபான வந்துடலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த ஒரு செயல் எடுத்துட்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே எல்லாரையுமே வந்து யார் யாரு என்னென்னு கண்டுபிடிச்சு நாடு கடத்த முடியாது. சோ இவங்களே வந்து இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்தா இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வெளியே போயிடுவாங்க அப்படின்றத இதுக்கு முன்னாடியே வந்து ட்ரம்ப் எடுத்துட்டு வந்தாரு. மேலும் அதுக்காக ஒரு ஏஐ ஆப்பும் வச்சிருந்தாங்க. இது ஒரு மெத்தடா இருந்ததுன்னா இன்னொன்னு கேட்ச் அண்ட் ரிவோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஐ ஆப் வச்சிருந்தாங்க. சோ யார் யாரெல்லாம் வந்து விசா வந்து ரொம்ப இதா இருக்கு, குற்ற பின்னணி எல்லாம் இருக்காங்களோ அவங்க உடனடியா வந்து அடையாளம் காண்பிச்சு அவங்களுடைய விசாக்களை வந்து ரிவோக் செய்யறது, இல்ல அவங்கள நாடு கடத்துறதுக்கான அடுத்த கட்ட பணிகள்ல ஈடுபடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டு இருந்தாங்க. சோ இப்போ அதிரடியா வந்து இந்தியாவுல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் இந்தியர்களுக்கு இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஒரு எச்சரிக்கை அப்படின்றது அதுவும் இப்போ இருக்க சூழ்நிலையில இன்னும் ஒரு தீவிரத்தை ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே மாணவர்கள் விசா அது தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. அதனால இந்தியாவுல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரத்துக்கிட்ட இருந்து வந்த இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப கவனம் பெற்றிருக்கு. மேலும் அதோடைய தீவிரத்தை அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இதை வந்து இந்தியர்கள் கரெக்டா யூஸ் பண்ணிட்டு சப்போஸ் அமெரிக்காவில இருக்கக்கூடிய இந்தியர்கள் அவங்களுடைய விசா ஸ்டேஜ் வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்கு, காலாவதி ஆயிடுச்சு, இல்ல அங்க ஆவணமற்ற நிலையில இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல உடனடியா இந்த ஒரு வார்னிங்கா லாஸ்ட் வார்னிங்கா எடுத்துட்டு இங்க வந்துடுறது பெட்டரான ஆப்ஷனா இருக்கும் அப்படின்றதும் நிறைய பேருடைய ஒரு அறிவுறுத்தலாவும் இருக்கு.